ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோம்னா நம்ம சாருவோட டீமுக்கு தெரிய வந்துடுது, புரோக்கர் வந்து பார்த்த மாப்பிள்ளை கிடையாது, இது எல்லாம் நம்ம மாயாவோட திட்டம் அப்படின்னு. ஸோ இவங்க மூணு பேரும் வந்து செம உஷாராயிடுறாங்க. அதே மாதிரி பத்மாவும் சாருக்கும் வாக்கு கொடுத்துட்றாங்க, கண்டிப்பாக என் புள்ள சீனு தான் உன் கழுத்தில் தாலி கட்டுமா அப்படின்னு. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா கல்யாண ஏற்பாடுகள் நடந்துட்டுருக்கு. இந்த பக்கம் நம்ம மாயாவும் ரொம்ப பதட்டமாக இருந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம லிங்கம் வந்து நேராக எல்லா விஷயத்தையும் போய் புவனேஸ்வரி கிட்ட சொன்னதும் கண்டிப்பா இப்படி புத்திசாலித்தனமா யோசிக்கிறது அந்த மாயாவுக்கும் மட்டும்தான் வரும். அப்படின்னா அந்த மாயா ஏற்பாடு பண்ண மாப்பிள்ளையும் அவங்க அம்மா அப்பாவும் தான் இவங்க. அதனால நான் சொல்ற மாதிரி பண்ணுங்க, கண்டிப்பா நீங்க ஆசைப்பட்ட மாதிரி உங்க பொண்ணு கழுத்துல அந்த சீனு தான் தாலி கட்டுமா அப்படின்னு புவனேஸ்வரி சொன்னதும் உடனே லிங்கமும் சரின்னு சொல்றாங்க. அப்போ ரகசியமா ஒரு ஐடியா சொல்றாங்க புவனேஸ்வரி. இது கேட்டு லிங்கம் ரொம்ப ஹாப்பி ஆயிட்டு சரிங்க அப்படின்னுட்டு கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம மாயாவை தான் காமிக்கிறாங்க. அப்போ நம்ம மாயா வந்து நேரா மாப்பிள்ளை கிட்ட பேசுறாங்க. இங்க பாருங்க, உங்க கையில தான் இருக்கு ரெண்டு பேரோட வாழ்க்கை. எனக்கு என்னமோ இவங்க நடந்துக்கிற விதத்தெல்லாம் பார்த்தா அடுத்தடுத்த திட்டங்கள் போட்டுட்டு இருக்காங்கிற மாதிரியே எனக்கு தோணுது. அதனால நீங்க கண்டிப்பா சாரு கழுத்துல தாலி கட்டிடுவீங்களா அப்படின்னு போது, என்ன மாயா இப்படி சந்தேகத்துல கேட்டுட்டு இருக்கீங்க, இங்க பாருங்க, இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி, எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சரி, நான் ஆசைப்பட்ட பொண்ணு சாரு, அதனால கண்டிப்பா நான் தாலி கட்டுறது உறுதி அப்படின்னு சொல்லி நம்ம மாப்பிள்ளை வந்து மாயா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் மறுநாள் காலையில கல்யாண மண்டபத்தை தான் காமிக்கிறாங்க. ஸோ எல்லாரும் ரொம்ப ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க. அப்ப நம்ம சாரு லிங்கத்துக்கிட்ட வந்து இப்ப வரைக்கும் நீங்க எந்த ஒரு முயற்சியும் எடுத்ததா எனக்கு தெரியல. ஏப்பா இந்த மாப்பிள்ளை என் கழுத்துல தாலி கட்டினான்னு வச்சுக்கோங்க, அடுத்த நொடியே என் கதை முடிச்சிரும். என்னதான் திட்டம் போட்டு வச்சிருக்கீங்க, எப்படியும் அவன் தானே என் பக்கத்துல வந்து உட்கார போறான் அப்படின்னு போதும் உடனே அந்த இடத்துல நம்ம லிங்கம் வந்து எதை பத்தி யோசிக்காதம்மா, அந்த மாப்பிள்ளையோட அம்மா அப்பா இருக்காங்க இல்ல, அவங்கள நான் கடத்திட்டேன், அது மட்டும் கிடையாது, அவனை நான் மிரட்டி வச்சிருக்கேன், நீ மட்டும் என் பொண்ணு கழுத்துல தாலி கட்டினா உன் அம்மா அப்பாவோட கதை முடிஞ்சிருன்னு, அதனால பயப்புள்ள பயந்து போயிருக்கான், ஸோ என்ன ஆனாலும் உன் கழுத்துல தாலி கட்ட மாட்டான் அப்படின்னதும் இதை கேட்டு சாருவோட டீம் வந்து ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. என்னப்பா சொல்றீங்க, நிஜமா தான் சொல்றீங்களா அப்படின்னு சாரு கேட்டதும், ஆமா ஆமா, இந்த மாயா வந்து பணத்தை கொடுத்து பண்ணாலா இல்லை வேற எதுவும் செஞ்சு அவனை கைக்குள்ளே போட்டாளான்னு தெரியல. ஆனால் நான் கொடுத்த மிரட்டல்ல அவன் ரொம்ப பயந்து போயிருக்கான். எப்படித்தான் இருந்தாலும் அம்மா அப்பாவோட பொண்டாட்டி பெருசு கிடையாது இல்லையா? அதனால கண்டிப்பா அவன் கழுத்துல தாலி கட்ட மாட்டான். நாம போட்ட திட்டப்படி அவன் இடையிலேயே எழுந்திருச்சு உன்னையும் சீனுவையும் தப்பா பேசுவான். வேற வழி இல்லாம ரகுராமே சீனுவை உன் கழுத்துல தாலி கட்ட சொல்லுவாரு அப்படின்னு போது சாரு வந்து ரொம்ப ஹாப்பியா ஆறாங்க. அப்பா இப்போதான் மனசுக்கு நிம்மதியா இருக்கு அப்படின்னு போது பத்மாவும் ஆமாங்க நானும் சாருவுக்கும் வாக்கு கொடுத்துட்டேன், எப்படி இந்த கல்யாணத்தை நடத்த போறேன்னு பயந்துட்டே இருந்தேன் அப்படின்னு போது சமந்தி நான் இருக்கும் வரைக்கும் கண்டிப்பா இந்த வாட்டி நம்ம பிளான் மிஸ் ஆகாது அப்படின்னு இந்த வில்ல டீம் ரொம்ப கேவலமா திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா மாப்பிள்ளைய அழைச்சிட்டு வாங்க அப்படின்னதும் மாப்பிள்ளை வந்து நேரா மணமேடையில உட்காடுறாங்க. ஆனா ரவுடிங்க மிரட்டுனதால மாப்பிள்ளை எந்த ஒரு விஷயத்தையும் மாயா கிட்ட சொல்லாமலே விட்டுடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா மாயா இருந்தாலும் பதட்டமா இருக்காங்க. அப்போ தானா ஜானகி, என்ன ஆச்சு மாயா, ஏன் பதட்டமா இருக்க? அதான் கடைசி வரைக்கும் மாப்பிள்ளை மணமேடையில ஏறிட்டான்ல, கண்டிப்பா இந்த மாப்பிள்ளை தான் சாரு கழுத்துல தாலி கட்டுவான் அப்படின்னு போது, இல்ல பெரியம்மா எனக்கு கடைசி வரைக்கும் அந்த நம்பிக்கை இல்லாமலே இருக்கு, தாலி கட்டினா தான் எனக்கு மனசுக்கு நிறைவா இருக்கும் அப்படின்னு போதும் மாயா நாங்க எல்லாரும் இருக்கோம்ல, நீ கவலைப்படாத, என்ன நடந்தாலும் கண்டிப்பா சீனு மாமா சாரு கழுத்துல தாலி கட்ட மாட்டாரு, அவர் ஒன்றும் பொம்மை கிடையாது அப்படின்னு தனா ஜானகி மாயாவை ஆறுதல் படுத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா மாப்பிள்ளை பக்கத்துல வந்து பொண்ணு உட்காடுறாங்க. உடனே மாப்பிள்ளை கிட்ட வந்து தாலியை வந்து கொடுக்குறாங்க. ஆசீர்வாதம் எல்லாம் வாங்கி நல்ல நேரம் முடியறதுக்குள்ள கட்டுங்க அப்படின்னு போது உடனே பத்மா டீம் ரொம்ப ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து மாப்பிள்ளை வந்து தாலி கட்டலான்னு போறாங்க. உடனே எழுந்திருச்சு நிக்கிறாங்க. மாப்பிள்ளை என்னாச்சு, நல்ல நேரம் முடிய போகுது இல்லையா, தாலியை கட்டுங்க அப்படின்னு லிங்கம் சொன்னதும், இல்லைங்க எனக்கு இந்த கல்யாணத்துல ஒரு துளி கூட விருப்பம் இல்லை அப்படிங்கிறாங்க. இதை கேட்டு நம்ம ரகுராம் எல்லாரும் செம அதிர்ச்சி ஆறாங்க. மாப்பிள்ளை என்ன பேசிட்டு இருக்கீங்க, மணமேடை வரைக்கும் வந்து என் பொண்ணை பிடிக்கலன்னு சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு லிங்கம் பெரிய இது மாதிரி பேசி நடிச்சிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க எல்லாரும் கொஞ்சம் நிறுத்துறீங்களா, எனக்கு சாரு வந்து இப்போ பிடிக்கல, ஆரம்பத்துல பிடிச்சிக்கு, ஆனா இப்போ பிடிக்கல. சரி என்ன காரணத்துக்காக இப்படி பண்றீங்க, நீங்க ரொம்ப நல்லவராச்சு, சொத்தை கூட சாருக்காக வேணான்னு சொன்ன நீங்க இன்னைக்கு தாலி கட்ட மாட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு ரகுராம் கேட்டதும், இங்க பாருங்க எனக்கு காரணம் எல்லாம் சொல்ல முடியாதுங்க, ஆனா இந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்ட மாட்டேன்னா கட்ட மாட்டேன் அப்படின்னதும், டேய் என்னடா பேசிட்டு இருக்க, இது என் அண்ணனோட தலைமையில நடக்கிற கல்யாணம், அவர் ஒரு வாக்கு கொடுத்து அதை நிறைவேற்றாம விட்டதே இல்லை, என்ன என் அண்ணனை தலை குனிய வைக்கணும்னு இவ்வளவு பெரிய பிளான் பண்ணி வந்திருக்கியா அப்படின்னு சிவா மணி எல்லாம் சண்டைக்கு போறாங்க. உடனே ரகுராம் தடுத்து நிறுத்துறாங்க.
அப்ப நம்ம மாயா போய், இங்க பாருங்க, இது உங்களுக்கு கிடைச்சிருக்கிற நல்ல வாழ்க்கை, இப்படி கடைசி நொடியில வந்து ஏன் இப்படி பண்றீங்க, என்ன ஆச்சுங்க, எந்த பிரச்சனையா இருந்தாலும் சொல்லுங்க, அதை அப்புறமா பாத்துக்கலாம், முதல்ல நல்ல நேரம் முடியறதுக்குள்ள தாலி கட்டுங்க அப்படின்னு நம்ம மாயா வந்து சொன்னதும், ஏய் மாயா நீ கொஞ்சம் அமைதியா இருக்கியா, மாப்பிள்ள ஏன் மாப்பிள்ள இப்படி பண்றீங்க அப்படின்னு பத்மா வந்து சொல்லி கண்ணை காமிச்சதும் உடனே மாப்பிள்ளை வர வழி இல்லாம, இங்க பாருங்க எனக்கு ஆரம்பத்துல இருந்தே சாருவை பிடிச்சிக்கு, ஆனா போக போக சாருவை பற்றி விசாரிக்க இல்லை, எனக்கு சுத்தமா பிடிக்க இல்லை. ஆமா ஆரம்பத்துல சாருவுக்கும் சீனுவுக்கும் கல்யாணம் நடக்க போயிருக்கு, ஆனா இடையில சொதப்பிடிச்சு அதனால சீனு மாயா கழுத்துல தாலி கட்டிட்டாங்க. ஆனா இத்தனை நாள் வரைக்கும் மாயா ஒரே வீட்டுல தானே இருந்தா, அதே வீட்டுல தானே சீனு இருந்தா, ரெண்டு பேருக்கு இடையில எதுவும் நடக்காமலா இருந்துக்கும் அப்படின்னு போதும் எல்லாரும் செம அதிர்ச்சி ஆறாங்க. யாரை பார்த்து என்னடா பேசுனா அப்படின்னு மாப்பிள்ளையும் அடிக்கிறாங்க. மணி என் புள்ளைய பார்த்தா தப்பா பேசுற அப்படின்னதும் உடனே சீனுவும், இங்க பாருடா உன்னை அடிச்சே உன் கதையை முடிச்சிருவேன், இங்க பாருங்க இங்க இவனை எங்க இருந்துமா பிடிச்சிங்க அப்படின்னு சீனு பத்மா கிட்ட சொன்னதும், என் பொண்ணையே கலங்கப்படுத்திட்டானே, இனி என் பொண்ணு கழுத்துல யாரு தாலி கட்டுவா அப்படின்னு சொல்லி லிங்கம் வந்து கத்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ரகுராம் வந்து, இங்க பாரு உன்னை நான் எவ்வளவு உயர்வா நினைச்சேன், ஆனா நீ இவ்வளவு கேவலமா பேசுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, ச்சீ நீ என்ன ஆம்பளடா அப்படின்னு சொல்லி ரகுராம் வந்து மாப்பிள்ளையை திட்டிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளையால எதுவும் பேச முடியல. உடனே தனா மாயா கிட்ட வந்து, என்ன மாயா இவரு எப்படி பேசிட்டு இருக்காரு? இல்ல தனா, இவரு தானா பேச இல்லை, ஏதோ ஒண்ணு இடையில நடந்திருக்கு, ஆனா அவரு அதை நம்ம கிட்ட இருந்து மறைச்சிட்டாரு, இவர் அப்படிப்பட்ட ஆளே இல்ல அப்படின்னு போதும் உடனே மாப்பிள்ளை, இங்க பாருங்க நீங்க என்ன அடிச்சாலும் சரி இல்ல போலீஸ்ல பிடிச்சு கொடுத்தாலும் சரி என்ன ஆனாலும் சரி நான் சாரு கழுத்துல தாலி கட்ட மாட்டேன். இன்னொரு விஷயம், நான் மட்டும் இல்ல இந்த உலகத்துல இருக்கிற உலகத்துல இருக்கிற எந்த ஒரு ஆம்பளையும் உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க மாட்டான், ஏன்னா உங்க பொண்ணு கலங்கப்பட்டவா அப்படின்னதும், என்ன ரகுராம் சார் பார்த்துட்டு இருக்கீங்க, பெருசா வாக்கு கொடுத்தீங்க, என் பொண்ணு கல்யாணம் சிறப்பா நடத்தி முடிப்பேன்னு கடைசியில பாத்தீங்களா, இப்படி எல்லாம் நடக்கும்னு எனக்கு ஆரம்பத்திலேயே தெரியும். சீனு மாப்பிள்ளை இதுக்கு நீங்க தான் முடிவு சொல்லணும், சொல்லுங்க என்ன பதில் சொல்ல போறீங்க, என் பொண்ணு வாழ்க்கை உங்க கையில தான் இருக்கு அப்படின்னு போது, எங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க, சீனு கையில என்ன இருக்கு, சீனுக்குன்னு ஒரு பொண்டாட்டி இருக்கா, தேவையில்லாம சீனு கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு ஜானகி சொன்னதும் பத்மா வராங்க. அண்ணி என்ன பேசிட்டு இருக்கீங்க, ஆரம்பத்துல சீனுவுக்கு சாருவுக்கும் தான் எல்லாமே நடந்துச்சு, ஆனா கடைசியில இந்த மாயா வந்து சொதப்பிட்டா, இப்ப மட்டும் சாரு கழுத்துல தாலி ஏறலன்னா இனி மாப்பிள்ளையே கிடைக்காது சாருவுக்கு, அவ உயிரோடவே இருக்க மாட்டா அப்படின்னு போதும் உடனே அந்த இடத்துல நம்ம ரகுராம யாருக்குமே என்ன பண்றேன்னு புரியல. அப்படின்னு பார்த்து சாரு அந்த இடத்துல இல்லாம போறதுக்கு, அதாவது தொங்குறதுக்காக ரூமுக்கு ஓடி போய் என்ன பண்றாங்கன்னா கதவை சாத்திக்கிறாங்க. ஐயோ என் பொண்ணு தப்பான முடிவெடுத்துட்டாளே, இப்ப நான் என்ன பண்ணுவேன், சீனு மாப்பிள்ளை உங்க கையில தான் இருக்கு, காப்பாத்துங்க மாப்பிள்ளை அப்படின்னு போது உடனே சீனு வந்து கதவை உடைச்சிட்டு உள்ள போறாங்க. அங்க பார்த்தோம்னா சாரு வந்து அந்த இடத்துல தொங்குற மாதிரி நடிக்க எடுக்கிறாங்க. உடனே அந்த இடத்துல நம்ம லிங்கம் வந்து நல்ல வேலை மாப்பிள்ளை, என் பொண்ணை காப்பாத்திட்டீங்க அப்பா, நீங்கள் இப்போ வேணும்னா காப்பாத்திருக்கலாம், எப்போ என்ன சீனு மாமாவோட சேர்த்து பேசினாங்களோ இதுக்கப்புறம் நான் உயிரோட இருக்க மாட்டேன் அப்பா, அப்படின்னா உயிரோட இருக்கணும்னா சீனு மாமா என் கழுத்துல தாலி கட்டணும் இல்லையா, இங்கே நான் என் கதையை முடிச்சிடுவான் அப்படின்னு போதும் சாரு என்ன பேசிட்டு இருக்க, சீனு மாயாவோட புருஷன் அப்படின்னு போதும் அனி ஒரு உயிரை விட உங்களுக்கு பந்தம் முக்கியமா போயிடுச்சுல, ஒரு உயிரை விட உங்க தங்கச்சி பொண்ணு முக்கியமா போயிடுச்சுல அப்படின்னு பத்மா ஒரு நாடகம் கட்டிட்டு இருப்பாங்க. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்னு.